சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் வந்து கௌதம் வந்து எந்த அளவுக்கு வந்து மோசமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையும் கொடுக்கவும் இப்போ நீதிபதி வந்து சொல்கிறாங்க, கௌதமோட கேஸை தனியாக விசாரிக்க ஆரம்பிக்கணும், அது வரைக்கும் 15 நாள் காவலில் இவனை வைங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத வைஜெயந்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அடுத்து வந்து எல்லாமே வந்து ஆதாரத்தோட நீங்கள் கொண்டுட்டு வரணும், கௌதம் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நீங்கள் ஆதாரத்தோட கொண்டுட்டு வரணும், இதனால 15 நாளுக்கு இந்த கேஸை நான் ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு நீதிபதி வந்து சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து அவங்க நீதிபதிக்கு வந்து நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்துதான் அங்கே வைஜெயந்தி தான் காட்டுறாங்க. வைஜெயந்தி வந்து ரொம்பவே கோபத்தோட அவங்க அங்கேருந்து கிளம்புவோம். இப்போ சிவனாண்டி வந்து சொல்றாங்க, மேடம் இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் வைஜெயந்தி வந்து கோவத்தோட அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. இதனால சிவனாண்டிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அடுத்தங்க பார்த்தோம்னா சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகத்துல வந்து ரத்னா வந்து சொல்றாங்க, அண்ணா ரொம்பவே சூப்பரா நீ வாதாடுனா அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து சண்முகத்திட்ட சிவபாலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சண்முகம் சொல்றாங்க, இதுக்கெல்லாம் காரணம் நான் கிடையாது, இந்த நிக்கிற பத்தியா என் பொண்டாட்டி பரணி இவ தான் காரணம். இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு நான் வாதாடுதோம்னா அதுக்கு முழு காரணமும் பரணி கொடுத்த ஒத்துழைப்பும் அவ எனக்கு கொடுத்த மோட்டிவேஷன் தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரத்னா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா பரணி உண்மையிலேயே நீ மட்டும் இந்த மாதிரிக்கெல்லாம் எடுத்து கொடுக்கலன்னா ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆனாலும் வந்து அண்ணா பரணி என்னதான் வந்து எடுத்து கொடுத்திருந்தாலும் அதை நீ அங்க வச்சு நீ பேசின விதம் தெரியுமா, அது எவ்வளவு சூப்பரா இருந்து தெரியுமா, நீ வந்து பேசின விதத்துலதான் இவ்வளவு உண்மைகள் வந்து வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ ரத்னா வந்து சொல்கிறாங்க, அறிவழகன் இன்றைக்கே வெளியே வந்துருவானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அது எப்படி இன்னைக்கு வெளியே வர முடியும், அதுதான் நீதிபதி சொல்லியிருக்கிறாங்களா, ஆனால் 15 நாள் கழித்து இந்த கேஸ் வந்து ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக வந்து அன்னைக்கு அறிவழகனை நம்ம நிரபராதின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படிங்கவும் அப்புறம் ரத்னா சொல்கிறாங்க, நான் எவ்வளோ நம்பிக்கையோடு வந்தேன், இன்னைக்கு அறிவழகனை விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ நம்பிக்கையோடு வந்தேன், ஆனால் கடைசியில் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நீ கவலைப்படாத ரத்னா, அதான் வந்து கிட்டத்தட்ட அறிவழகன் வந்து நிரபராதின்னு நம்ம நிரூபிச்சாச்சு, இது இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதுவும் முடிச்சிட்டோம்னா நிரபராதின்னு சொல்லிக்கிட்டு வெளியே வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பார்த்தோம்னா அறிவழகனை வந்து போலீஸ்காரங்க அழைச்சிட்டு வரவும் அப்போ அறிவழகன் வந்து சொல்றாங்க, நான் என்னுடைய மனைவி ரத்னா கிட்ட பேசிட்டு வரட்டுமா அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து அவங்க சொல்றாங்க, என்னங்க இந்த மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க கிட்டத்தட்ட நிரபராதின்னு நிரூபிச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் தான், அதனால நீங்க தாராளமா நீங்க உங்க மனைவி கிட்ட போய் நீங்க பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அறிவழகன் வந்து அவங்க ரத்னாவை பார்க்க வரவும் ரத்னாவும் பார்த்துருந்தாங்க. அறிவழகன் வாராரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோடு இருக்கவும் அப்ப அறிவழகன் வந்து நேரா சண்முகத்திட்ட வந்து அவங்க ரொம்பவே நன்றி சொல்றாங்க. சண்முகம் நீயும் பரணி மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நான் எந்த அளவுக்கு நிரபராதின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்கவே முடியாது, கிட்டத்தட்ட நான் அவ்வளோதான், என் கதையை முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டேன், எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் தான் நான் இருந்தேன், ஆனால் நீ வாதாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எனக்கு முழு நம்பிக்கை வந்துருச்சுது, இந்த கேஸு கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லவும் அது மட்டும் இல்லாமல் அந்த கௌதமியும் வைஜெயந்தி மேடத்தையும் பற்றி நீ வந்து அவங்களுடைய முகத்தெரிய நீ வந்து வெளிச்சம் போட்டு காட்டணும் பத்தியா, அங்கே நீ நின்றுட்டு அப்படின்னு சொல்லும் போது எங்கள் பாரு அறிவழகா, நீ வந்து என்ன பாராட்டினாலும் சரிதான், அது வந்து எனக்கு இல்லை, எல்லாமே பரணிக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே பரணி வந்து உடனே ரொம்ப ஓவரா நீ பண்ணிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லி சண்முகத்திட்ட சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அறிவழகன் வந்து போலீஸ்காரங்க சொல்றாங்க, டைம் ஆச்சு சார் நம்ம போகலாமா அப்படிங்கும்போது உடனே ரத்னா வந்து அவங்க அறிவழகனை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அறிவழகா நீ கவலைப்படாத, அடுத்த இதுல நீ நிரபராதின்னு சொல்லிட்டு எங்க கூட நீ வந்துரு அப்படின்னு சொல்லவும் அப்போ அறிவழகன் சொல்றாங்க, அதுதான் எனக்கே நம்பிக்கை வந்துருச்சுல, இனிமேல் எனக்கு எந்த கவலையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா இசைக்கு வந்து அவங்க பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு திடீர்னு வந்து எனக்கு இடுப்பு வலிக்குது அப்படிங்கிறாங்க. உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயப்படவும் அப்போ பார்க்கும்போது உடனே வந்து பரணி வந்து செக் பண்ணிட்டு சொல்றாங்க, இது சாதாரண வலி தான், ஒன்று நீ பயப்பட வேண்டாம், அதெல்லாம் கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தப்போ வந்து பாய்க்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ்வளோ சீக்கிரமாவே வந்து உங்க வீட்டுக்கு நீங்க அழைச்சிட்டு போங்க, இது மட்டும் இல்லாம இவளுக்கு டேட் வேற ஆக போகுது, அப்படி இருக்கும்போது அங்கதானே வந்து டெலிவரி ஆகணும், அதனால சீக்கிரமே நல்ல நாள் பார்த்து அழைச்சிட்டு போங்க அப்படிங்கவும் உடனே பரணியும் சரிதாமா அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து வைஜெயந்தி தான் காட்டுறாங்க. வைஜெயந்தியை பாக்குறதுக்காக குருவும் சிவனாண்டியும் அங்க போறாங்க அவங்க வீட்டுக்கு. அப்போ அவங்கள பார்த்ததுமே வைஜெயந்தி ரொம்பவே கோவத்தோட இருக்கிறாங்க. என்ன மேடம் உங்க கோவத்தை நீங்க என்கிட்ட காட்டிட்டு இருக்கிறீங்க, நீங்க என்ன கேஸ்ன்னு சொல்லிட்டு வந்தீங்க, மாலதியோட கேஸை வந்து அதாவது அறிவழகன் மேல தப்பு சொல்லி நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட வந்தீங்க, ஆனா உங்க பையன் இந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு என்கிட்ட நீங்க எதுவுமே சொல்லாம மறைச்சிட்டீங்க. திடுதுப்புன்னு வந்து சண்முகம் இந்த கேஸெல்லாம் வந்து அவன் கோர்ட்ல வச்சு சொன்னாக்கி எனக்கு என்ன தெரியும், இதை பத்தி நீங்க முன்கூட்டியே என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் அதுக்குள்ள ஏற்பாடோட நான் இருந்திருப்பேன், அதே மாதிரிக்கு நான் அதுக்கு தக்கபடி நான் வாதாடி இருப்பேன். ஆனா எதுவுமே சொல்லாம என்கிட்ட மறைச்சிட்டு இப்போ என்னன்னு என்கிட்ட கோவப்பட்டாக்கி என்ன வாக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே சிவனாண்டிட்ட வந்து சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், என் பையனை நீ உள்ள அனுப்பிட்ட, இதுக்கு பிறகு உனக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு அப்படிங்கும் போது எங்க பாருங்க மேடம் கேஸ் ஒன்றும் முடியல அப்படிங்கிறாங்க. இப்பவுமே முடிஞ்ச மாதிரிக்கு தானே அந்த அறிவழகனை நிரபராதின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியாச்சுது, இன்னும் என்ன வேண்டியது இருக்கு அப்படிங்கவும் இங்க பாருங்க மேடம் அறிவழகனை நிரபராதின்னு ஒன்று சொல்லவே இல்லை, அப்படி இருக்கும்போது இந்த கேஸ் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நீங்க எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கவும் எப்படி நீ தோத்து போயிட்ட, அப்புறமா எதுக்கு உனக்கு இந்த மாதிரிக்கு வீராப்பு பேச்சு அப்படின்னு வைஜெயந்தி வந்து சிவனாண்டிட்ட கோவத்தோட சொல்லவும் இங்க பாருங்க மேடம் யாருக்கிட்டையுமே நான் இது வரைக்கும் தோத்ததும் கிடையாது, நம்மள தோக்க போறதும் கிடையாது, நான் ஒன்றும் தோக்க மாட்டேன் அப்படிங்கும்போது அறிவழகன் கேஸ்ல நீ தோக்க தான் போற சண்முகத்திட்ட அப்படிங்கும்போது நான் கண்டிப்பா தோக்க மாட்டேன், அறிவழகன் காலம் ஃபுல்லா உள்ளதான் இருப்பான், அவனை நிரபராதின்னு சொல்லிட்டு அவன் வெளியே வரவே முடியாது, நான் வெளியே வர விடவும் மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நான் உளரல, உண்மையை தான் சொல்றேன், இது இப்போ வந்து உங்களுடைய கேஸ் கிடையாது, என்னுடைய கேஸாக்கும், நான் எப்படி சண்முகத்திட்ட நான் ஜெயிச்சு காட்டணும், அதுக்காக நான் எந்த எல்லைக்குனாலும் போவேன், உங்களுக்கு என்னை பத்தி சரியா தெரியாது அப்படின்னு சொல்லவும் இந்த கேஸ்ல நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்து கோவத்தோட அங்கிருந்து போகவும் அடுத்து பார்த்தோம்னா வைஜெயந்திட்ட வந்து குரு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மேடம் என்ன இருந்தாலும் சரிதான், நீங்க அவர்கிட்ட இந்த அளவுக்கு நீங்க பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் என்னையா நீ சொல்லிட்டு இருக்கிற, என் பையன் உள்ள போயிட்டான், அப்போ எனக்கு எவ்வளவு கோவம் வரும், என் புருஷனையும் நான் இழந்துகிட்டு நிக்கிறேன், எனக்கு இருக்கிற ஒரே பையன் அவனுக்கு உள்ள போயிட்டான், அப்படி இருக்கும்போது நான் இப்போ எப்படி அமைதியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா சிவனாண்டி மாதிரிக்கு பெரிய லாயர் எல்லாம் நம்ம பகச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் வைஜெயந்திக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியாம அவங்க எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா அங்கே சிவனாண்டியை தான் காட்டுறாங்க. சிவனாண்டி வந்து சில ஆட்களை ஏற்பாடு பண்றாங்க. அங்க பாருடா, அதாவது சண்முகம் பரணி இவங்க ரெண்டு பேருடைய கதையை முடிச்சாகணும் அப்படிங்கிறாங்க.
இது கிட்டதுமே அவங்களும் சரிங்க அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க, இதுல எந்த விதத்துலையும் சொதப்பிடவே கூடாது, அவங்க ரெண்டு பேரோட கதையை முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணணும் அப்படிங்கவும் உடனே அவங்களுடைய ஃபோட்டோவையும் எடுத்து காட்டுறாங்க. சரி சார், எங்ககிட்ட நீங்க ஒப்படைச்சிட்டீங்களா, இந்த கேஸ் முடிஞ்ச மாதிரிக்கு நினச்சிக்கிடுங்க, சண்முகத்தோட கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லவும், என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை சார், நாங்கள் வந்து எங்ககிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா எதுவுமே வந்து அதாவது நிற்காது, எல்லாமே கரெக்டாக பக்காவாக நடத்தி காட்டுவோம், அதனால சண்முகத்தோட கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இப்பவுமே நீங்கள் சந்தோஷப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து பரணி வந்து அவங்க சண்முகத்தில் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு இசைக்கே நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வர வேண்டாம் அப்படிங்கும்போது உடனே வைகுண்டமும் சொல்றாங்க, ஆமா இசைக்கு நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே சண்முகம் வந்து சொல்றாங்க, சரி நாளைக்கே நல்ல நாள் தான் அழைச்சிட்டு வரலாமே அப்படிங்கவும் அப்போ கனி வந்து சொல்றாங்க, இப்பவுமே இப்போ நம்ம அக்காவை அழைச்சிட்டு வரலாம் அப்படிங்கும்போது, இங்கே பாருடி நம்ம நினைச்ச மாதிரிக்கெல்லாம் அழைச்சிட்டு வரக்கூடாது, அவளை வந்து நம்ம அங்கே வந்து டெலிவரிக்காக அழைச்சிட்டு வரோம், அதனால நல்ல நேரம் நல்ல காலம் பார்த்து தான் நம்ம அழைச்சிட்டு வரணும், நாளைக்கு நல்ல நேரமாக தான் இருக்குது, நம்ம நாளைக்கு அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பரணி, சண்முகம், அப்புறமா வைகுண்டம் எல்லாருமே வந்து அங்கே போகிறாங்க. போனதுக்கு அப்புறமா வந்து இசைக்கிய அதாவது தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக அவங்க வராங்க. அப்போ சண்முகம் வந்து இசைக்கியோட கையை பிடிச்சி வா நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செய்யக்கூடிய எல்லா சடங்குகளையும் செஞ்சு அவங்க வந்து கூட்டிட்டு போகும்போது உடனே இசைக்கு வந்து நான் வந்து ஒன்று கேட்பேன், அதை வந்து நீ செஞ்சு கொடுத்தாதான் நான் வீட்டுக்கு வருவேன் அப்படிங்கிறாங்க. அப்போ சண்முகம் வந்து சொல்கிறாங்க, நீ வந்து என்னனாலும் கேளு, ஆனால் என்னால் முடிஞ்சதை நீ கேளு, நான் கண்டிப்பாக நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே இசைக்கு வந்து சொல்கிறாங்க, நான் வந்து அங்கே வரணும்னா அப்போ வீரா வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக வாழ்றதுக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கிட்ட இதுமே வந்து சவுந்தரப்படி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னக்கா இவ இந்த மாதிரிலாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இவ அந்த வீட்டை விட்டு போறான்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறோம், இப்போ என்னன்னா அவ தங்கச்சி கறியை இங்கே வரவழைச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லும் போது அப்போ சண்முகம் வந்து சொல்றாங்க, எங்க பாரு இசைக்கு இது என் கையில கிடையாது, இது வீரா எடுக்கக்கூடிய முடிவாக்கும், இது வீராவோட வாழ்க்கை, அதுல நான் தலையிட முடியாது, அவ என்ன முடிவு எடுத்தாலும் ஆனா அதுக்கு நான் சரின்னு சொல்லுவேன் அப்படிங்கும்போது உடனே வந்து இசைக்கு வந்து சொல்றாங்க, இல்ல கண்டிப்பா வந்து நாங்க வரமாட்டேன், ஏன்னா நீ சொன்னக்கு கண்டிப்பா வீரா அங்க வாழ்றதுக்கு சம்மதிப்பா, அதனால நீ எடுக்கிற முடிவுல தான் இருக்குது அப்படிங்கவும் அப்போ வந்து பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இசைக்கு இந்த விஷயத்துல போய் நீ விளையாடிட்டு இருக்கிற, வீராவோட வாழ்க்கையை அவ தானே தீர்மானிக்க முடியும், நம்ம எப்படி அவளை போய் கட்டாயப்படுத்த முடியும் அப்படிங்கும்போது, எங்க பாரு பரணி இதுல நீ தலையிடாத, அண்ணா அண்ணன் சொன்னாக்கி கண்டிப்பா வீரா கேட்டு நடப்பா, அதனால அவ அந்த வீட்டுக்கு வந்தாதான் நாங்க வர சம்மதிப்பேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சண்முகம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து சிக்கிட்டுறாங்க. அதாவது இசைக்கு சொல்றதை கேட்டு அவங்க வீரா வந்து சிவபாலனோட சேர்த்து வைக்கிறதுக்கு அவங்க சம்மதிப்பாங்களா, அப்படி இல்லைன்னா இசைக்கு இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லிக்கிட்டு சண்முகம் வந்து முடிவெடுப்பாங்களா, அடுத்தது அவங்க என்ன மாதிரிக்கு ஒரு முடிவெடுக்க போறாங்க. ரெண்டு தங்கச்சிகளுக்கு இடையில சண்முகம் வந்து ரொம்பவே சிக்கி தவிக்கிற மாதிரிக்கு ஒரு கதையை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால சண்முகம் என்ன மாதிரிக்கு முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.